நாங்க அங்க உட்காருமா? இங்க உட்காரு. நீங்க நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கய்யா. துப்பாக்கி கூட நாங்க ரோடு மறியல் பண்ணல, அங்க உட்கார்றோம்.
ரோடு கிட்டத்தட்ட ஆஃப் ஆஃப் ரோடுங்க. ரோட பாருங்க, ஆஃப் ரோடு.
ஐயா, நீங்க இப்ப நீங்க எங்க நிக்கிறீங்க?
புரிஞ்சு புரிஞ்சுக்கங்க. நீங்க எல்லாம் பேசுறதெல்லாம் கரெக்டா நினைச்சு பேச
சரி ஐயா, எல்லாரும் அந்தாண்ட போய் உட்காரலாமா?
வாங்க சென்று வாங்க.
வாங்க,
பேரிகார்டு போடு.
நாங்க இங்க உட்காரவா அங்க உட்காரவா?
இங்க வாங்க, நீங்க அரெஸ்ட் பண்ணுவோம்.
வாங்க
அரெஸ்ட் பண்ணுவோம். வந்து ஏத்துவோம்.
வாங்க, ஏத்துங்க. வாங்க வாங்க உட்காரு உட்காருங்க, உட்காரு, அப்படியே உட்காரு.
அரெஸ்ட் பண்றா பொது இடம்.
நாங்க சாலை மறியல் பண்ணல, நாங்க ஓரமா
இது இது அப்ப அங்க போய் ஓரம்
எது கம்பெனி சரி,
நீங்க அங்க போய் நில்லுங்க. பாருங்க, வேணாம் மீனும் நம்ம ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ண தேவையில்ல.
வாக்குவாதம் உங்ககிட்ட பண்ணணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லைங்க.
ஓரமா போய் உட்காருங்க, ஓரம் போய் உட்காருங்க.
ஓரமா உட்காரு, இங்க உட்காரு.
இது ஓரம் இங்க கிடையாது, ஓரமா உட்காருங்க.
இங்க உட்காரு. இந்த இடத்துல உட்காரு.
முடியாது, முடியாது, முடியாது.
கம்பெனிக்கார ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு கேட்க மாட்டேங்கிறீங்க.
அது எனக்கு தெரியாது.
ஆடியோ என்ன சொன்னாரு? ஆடியோ என்ன சொன்னாரு?
ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அப்படி போனா போராட்டம்.
சட்டம்
Road already road road already road. என்ன பேசுறீங்க தெரியாத நீங்க என்ன?
இல்ல, உங்களுக்கு சட்டம் சட்டம் ஒழுங்கு நாங்க கெடுத்தோமா?
இது இதுதான் சட்டம் உலகு.
எது சட்டம் ஒழுங்கு?
ரோடு பாருங்க, எங்க நிக்கிறீங்க பாருங்க.
நீங்க சொன்னதுனால இங்க, நீங்க சொன்னதுனால இங்க
எங்க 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 நிக்கிறீங்க? நீங்க வந்து நடு ரோட்ல உட்கார்ந்தா நான் சொன்னேன்.
எது?
நீங்க நடு ரோட்ல உட்கார்ந்தா சொன்னேன்.
நீங்க நீங்க எங்க நின்னீங்க? அங்கதான் நின்னீங்க.
யாரு? நீங்க நடு ரோடு வந்ததால நாங்க உள்ள நின்றோம்.
சரி, நாங்க நாங்க எப்படி ஓரமா நிக்கிறோம்?
இங்க நிக்கிற உள்ள போங்க, உள்ள போங்க.
எது?
ரோடு அந்த பக்கம் போங்க. இங்க எல்லாம் அலோடு கிடையாதுங்க.
உள்ள போக முடியல, உள்ள போக முடியாதுங்க.
உள்ள பாக்கல, அப்ப நில்லுங்க பாக்கலாம்.
நான் நிக்கிறோம், நிக்கிறோம்.
நில்லுங்க, நில்லுங்க பாக்குறேன். சும்மா பண்றதெல்லாம் கரெக்ட் நினைச்சீங்களா?
யாரு? ஆமா, நாங்க பண்றதுதான் கரெக்ட். நீங்க பண்றது சரியா? ஆடியோ என்ன சொன்னாரு? ஆடியோ என்ன சொன்னாரு?
சும்மா தம்பி, பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நாங்க எவ்வளவு நாளா இருக்கோம் பொதுமக்களை உள்ள போய் நில்லுங்க.
ஆடியோ என்ன சொன்னாரு? ஆடியோ என்ன சொன்னாரு?
யாரு என்ன சொன்னாரு?
ஆடியோ என்ன சொன்னாரு? ஆடியோ என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு? சட்டம் ஒழுங்கு கெடாம நாங்க ஓரத்துல நிக்கிறோம்.
பேசலாம் பேச அப்படியே கேட்டே இருப்பாங்களா?
யாரு? நாங்க என்ன உங்களை என்ன பேசணும்? நீங்க மட்டும் பேசலாமா? என்ன பேசலாம்?
என்ன பேசுறாங்க? என்ன பேசுறாங்க?
உங்களை யாரு என்ன பேசணும்?
என்ன பேசுறாங்க?
நாங்க கத்துவோம்.
கத்துங்க, கத்து கத்துக்க. நீங்க
யாருக்கா? கவர்மெண்ட், அரசாங்க. ஐயா வராங்க ஐயா, அரசாங்கம் அரசாங்கம் என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
சும்மா இருங்க. நான் பாத்துட்டு தாங்க இருக்கிறேன். எந்த சொன்னாலும் என்ன பாத்துட்டாங்க?
என்னங்க நீங்க என்ன பேசுறீங்க?
என்ன?
நாங்க மக்களுக்காக போராட வந்திருக்கோம். நீங்க ஐசிஎல் கம்பெனிக்காக
ஆமா ஆமா, நீங்க தான் பார்த்து ஐசல் நான் பாத்துட்டு தாங்க.
யாருங்க? யாரு எதுக்காக பேசுறீங்க? ஐயா,
என்ன பேச பேச ஓவரா பேசிட்டே போறாங்க. அமைதியா இருக்கிறனால இவங்க என்னடா பேசுவாங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
என்ன அமைதியா? நீங்க யாருக்குங்க வேலை செய்றீங்க?
யாருக்கு?
மக்களுக்கா ஐசிஎல் கம்பெனிக்கா? யாருக்கு வேலை செய்றீங்க? ஐயா, நான் ஐயா என்னன்னா ஐயா, நாங்க இருங்க இருங்க இருங்க, அமைதி, அமைதி, அமைதி. அதாவதுங்கய்யா, நாங்க ஆலத்தூர்ல போராட்டம் பண்ண வந்தோம். போராட்டம் பண்ணும்போது எங்களை காவல்துறை, நான் வந்து நீங்க அதாவது ஒரே ஒரு விஷயம் ஐயா, என் மண் மேல சத்தியமா என் தாய் மேல சத்தியமா நான் பொய் சொல்லல. இவரு மதன்கிற இவர் அதிகாரி, காவல்துறை அதிகாரி, ஏடிஎஸ்பி, இவங்க எல்லாம் பேசி வாங்க நாங்க நியாயமா உங்களுக்கு உரிமை வாங்கி தரோம் எம்சிஎல் கம்பெனில அப்படின்னு எங்களை கூட்டிட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை தோல்வி. பேச்சுவார்த்தை தோல்வின்னா எப்படி தோல்வின்னா, அதாவது டிஆர்ஓ பேசுறாரு, பேசிட்டு நாங்க கல்வி உரிமை கேட்கிறோம், வேலை உரிமை கேட்கிறோம், சுகாதாரம் கேட்கிறோம், தண்ணி கேட்கிறோம், இதை தவிர வேற எதுவுமே கேட்கல. டிஆர்ஓ என்ன சொல்றாரு, நீங்க கேட்டது நூறு சதவீதம் சரி, செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. நீங்க நீங்க நேர்மையா அந்த மக்கள் கேட்கறது செஞ்சு கொடுங்க, அந்த மக்கள்கிட்ட குறைஞ்ச விலைக்கு வாங்கியிருக்கீங்க, நிறைய நீங்க லாபம் எடுக்கிறீங்க, நியாயமானதுன்னு சொல்றாரு. இவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு வராங்க. நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி வந்து எங்களுக்கு என்ன சொல்லணும், எங்களுக்கு அறிக்கையில் என்ன கொடுக்குறாங்கன்னா அந்த கலெக்டர் ஆபீஸ்ல என்ன பேசுனாங்களோ அதே தான் கொடுக்குறாங்க. இவங்க நாங்க மறுபடியும் நாங்க போராட்டத்தை அறிவிக்கிறோம். போராட்டம் அறிவிச்சு அங்க உட்கார்றோம், ஆலத்தூர் ஆலத்தூர்ல உட்கார்றோம். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அங்கேயும் வந்து இவங்க தாங்க பேசுறாங்க. பேசி உங்களுக்கு நாங்க நியாயம் வாங்கி தரோம். அப்ப ஆடியோ வராரு, அவர் சொல்றாரு, இவங்க சொல்றாங்க, இவரை நம்புன்னு இவங்க தான் சொல்றாங்க. எங்களுக்கு ஆடியோ யாருன்னு தெரியாது, எனக்கு தெரியாது. அவரு வந்து சொல்றாரு, நான் எல்லாம் வாங்கி தரேன், அஞ்சு வாட்டர் பிளான்ட் வாங்கி தரேன், பாலிடெக்னிக் வாங்கி தரேன், ஹாஸ்பிட்டல் வாங்கி தரேன், நூறு பேர் வேலைக்கு சொல்றீங்க, எவ்வளவு பேர் முடியுமோ நான் வாங்கி தரேன், என்ன நம்புங்க, நான் நேர்மையான அதிகாரிங்கிறாரு. இவங்க நேர்மையான அதிகாரின்னு சொல்லி அவரும் சொல்லி, நான் சொன்ன ரெண்டு முறை நாங்கள் ஏமாத்தப்பட்டிருக்கோம், மூணாவது முறை ஏமாத்த முடியும், என்ன எங்களை ஏமாத்த நினைக்காதீங்க, மண் மண்ணை கொடுத்துட்டு அவன் சோத்துக்கு வழி இல்லாத உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எழுதி கொடுத்து எங்களை கூட்டிட்டு போறாங்க.
ஆ, நல்லா நல்லா இருக்கேன் சார். இது செந்தில் சார். செந்திராஜன், செந்தில்.
அதாவது ஆடியோ கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
நாங்க நம்பி நாங்க போறோம். நாங்க போகும்போதே சொல்றோம், இவங்க எல்லாருக்குமே சொல்றோம், ஐயா நீங்க எல்லாம் சொல்லித்தான் நாங்க வரோம், நாங்க ஏமாத்தப்பட்டக்கூடாது இன்னொரு முறைன்னு சொல்லி இன்னைக்கு பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க, நான் போறோம்.
நான் சொல்லுங்கள் சார். ஆ, சரி, ஆமாங்க.
இதுல என்ன சொன்னோம்னா, பேச்சுவார்த்தை இன்னைக்கு தோல்வி அடைஞ்சால் நாங்க எம்சிஎல் நிறுவனத்தை முற்றுகையிடுவோம். நாங்க நேர்மையோட சொன்னோம். ஆடியோ என்ன சொன்னாரு, அப்பவே எழுதி கொடுக்கும் போது என்ன சொன்னாரு, ஒருவேளை அவங்க உங்களுக்கு தரலன்னா, நான் எனக்கும் நேர்மையா தெரியுது, உங்களுக்கு தரலன்னா நீங்க போராடுங்க, உங்களுக்கு நாங்க ப்ரொடக்ஷன் தரோம்னு சொன்னாங்க. அது மாதிரி இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போது இன்னைக்கும் வந்து உங்களுக்கு யாருக்கும் வேலை இல்லை, ரெண்டு வாட்டர் கம்பெனி தரோம், ஸ்கூல் இது பாலிடெக்னிக் எல்லாம் கட்டி தர முடியாது சொன்னதுல தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் செய்யலையா அவங்க. நாங்க கேக்குறோம், இவங்களை வச்சுக்கிட்டே கேக்குறோம், ஐயா நீங்கெல்லாம் ரெண்டு முறை கூட்டிட்டு எங்களை சொல்லி நாங்க போய் மூணாவது முறை இப்ப வந்து மறுபடியும் நாங்க ஏமாத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லும் போது ஆடியோ சொன்னாரு, நியாயம்தான், நீங்க போராடுங்க, உங்களுக்கு ப்ரொடக்ஷன் தரேன்னு சொன்னாரு.
இவர் வந்து நான் சொல்றேன், நான் நீ- எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு நான் வந்து எ- எங்க அப்பா எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் போராடினாரு, நானும் போராடிட்டு தான் இருக்கேன். அதாவது இவர் வந்து நேர்மையற்ற முறையில ஆடியோ சொல்லும் போதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு உங்களை வந்து நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு மிரட்டும் தொனியில பேசினாரு. எங்களுடைய மாவட்ட அதாவது மண்டல செயலாளர் முன்னாள் காவல்துறை அதிகாரி முடிமன்னன் அவர்கள் அவர் வந்து சொல்றாரு, நீ நீங்க பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லி நாங்க திரும்பவும் ஆடியோட்ட போய் நாங்க நீங்க போராட்டம் நடத்துங்கன்னு எழுதி கொடுங்கன்னு சொல்லி இவர்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தோம். வர்ற வழியில இருக்கிற எ- எல்லா மக்களையும் எப்படி எப்படி எல்லாம் கலைக்கணுமோ கலைச்சு விட்டாங்க. இருந்தாலும் இந்த மக்களுக்கு வாழ வழி இல்லைங்கிறதுனால எல்லாரும் நம்பி முடிஞ்ச வரைக்கும் நாங்க இங்க வந்தோம். வரும்போது நாங்க என்ன சொன்னோம், ஆறு மணி வரைக்கும் நாங்க அந்த இடத்துல எல்லா நேரத்திலயும் நாங்க சட்டப்படி தான் போராடுவோம், நாங்க போராடிட்டு நாங்க முற்றுகையிடுவோம்னு சொன்னோம். ஆனால் எங்களுக்கு இவர் முடிமன்னன் ஐயாவை கூப்பிட்டு இவங்க எல்லாரும் என்ன நடந்தா அந்தாண்டியே இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இவர் ஐயா சொன்னாரு, நம்ம பொறுமையா இருக்கு. நான் சொன்ன ஆறு மணி வரைக்கும் நாங்க பார்ப்போம். ஆறு மணிக்கு பிறகு அதுவும் நாங்க என்ன செஞ்சோம், ரைட், ஏதோ ஒரு வகையில இவங்க வந்து அரசாங்கத்தை எதிர்த்து அரசாங்க சிமெண்ட் ஆலையை நாங்க எதிர்த்து போராடும் போது எங்களை உடனடியா வரவழைச்சு எம் சி சம்பத் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை கலெக்டர் ஆபீஸில் நடந்தது. ஆனால் எம்சிஎல் நிறுவனத்துக்கு நாங்க போராடுறோம். ஆரம்பத்துல இருந்து இவங்க பண்ற கூத்து, இவங்க பண்ற பச்சை துரோகம்ங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மக்களுக்காக தானே இங்க இந்த மண்ணு பொளந்து பாலம் பாலமா கிடக்குது, நீங்க பாத்திருப்பீங்க. ஆடு மாடு இங்க மேய முடியல, மனுஷன் எப்படி வாழ்வான்? கேரளாவுக்கு போறான் வேலைக்கு, வே- நிலம் கொடுத்து அவன் வேலை கொடுக்கறேன்னு ஒத்துக்கிட்டு வேலை கொடுக்காத நிலம் தான் அது. நாங்க என்ன செஞ்சோம், அங்க நாங்க நின்னு போராடினோம். சரி, அப்படியே உக்காந்தோம். உக்காந்த உடனே இவர் வராரு. இவர் காத்துட்டு இருந்தவர் நேரா வந்து நீங்க நின்னு போராடின இடத்துல உட்காரணும், நாங்க உங்களை கைது பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், நாங்க போராடணும்னு சொன்னதே வந்து எம்சிஎலுக்கு எதிராக தான், எம்சிஎல் பக்கத்துல தான், ஆ, வாசல்ல தான். இது ஆடியோ விட்டு சொன்னோம். இப்ப இங்க நாங்க அங்க போகல, நாங்க இங்க உட்காரோம், இல்ல கைது பண்ணுவோம் வாங்கன்னு வண்டியை எடுத்துட்டு வராரு. இத்தனை பேரிகார்டு இவ்வளவு. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஒன்னும் இருங்க இருங்க, ஒண்ணும் இல்லைங்கய்யா, ஒண்ணும் இல்லைங்கய்யா. நீங்க காவல்துறை அதிகாரி, நான் வந்து நான் ஒருத்தன், ஆனா நம்ம எல்லாரும் தமிழர்கள். இங்க வந்து இவ்வளவு பெரிய நிலங்களை கையகப்படுத்தி இந்த மண்ணை அழிச்சிட்டு இருக்கிற இந்த கூட்டம் ஆயிரத்தி அதாவது பதினஞ்சாயிரம் கோடி வருஷத்துக்கு இவங்க சம்பாதிக்கிறாங்க. இருபத்தி ஆறாயிரம் கோடி வருஷத்துக்கு சிமெண்ட் ஃபேக்டரி மொத்தமும் சம்பாதிச்சிட்டு இருக்கு. எங்களுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்ட் மட்டும் தொள்ளாயிரம் கோடி யார் மக்களுக்காக செய்ய செய்யறேன்னு ஒதுக்கப்பட்ட அந்த பணத்தை கூட இது வரைக்கும் ஒதுக்காம இவங்க இருக்காங்க. சட்டபூர்வமானது. இப்ப நாங்க வந்து இந்த இடத்துக்கு வர்றதே தடுத்து கைது பண்ணோம்னா தாராளமா பண்ணட்டும். ஒரே ஒரு விஷயம், மனசாட்சிப்படி அரசாங்கமே கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துற நிலையில இத்தனை காவல் அரணோட இவங்க ஒரு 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 கொடூரமா அவரு அங்கெல்லாம் பேசல, இப்பதான் பேசுறாரு. இந்த இடத்துக்கு வந்தோடனே மனசாட்சிப்படி சொல்லுங்க, நாங்க செய்யறது தப்புன்னா நீங்க எங்களை கைது பண்ண வேணாம், துப்பாக்கி எடுத்துட்டு வந்து சுடுங்க, அடிங்க, இந்த மண்ணிலே கொல்லுங்க, அதை செய்யலாம்.
இது வந்து மனசாட்சிப்படி இல்லையா? எங்களுக்கு தேவை நீதி. நீதி கிடைக்காம நாங்க இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம். அதான் நாங்க சொல்றோம். நீங்க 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 எல்லாத்தையும் கடந்து சட்ட ரீதியா நின்னா கூட போதும், மனசாட்சிப்படி நிக்க வேணாம், சட்ட ரீதியா நின்னா போதும். அப்ப இங்க இருக்கிற எஸ்பி இங்க இருக்கிற எஸ்பி யாருக்கானவர்? எங்களுக்கு கிடைச்ச நம்பகமான தகவல் படி எம்சிஎல் நிறுவனத்தினுடைய அவரும் அவரும் உறவினர்னு சொல்லப்படுது. அதுக்காக தான் எஸ்பி இங்க இருந்தாரா? காலம் நீட்டிக்கப்பட்டதா? எல்லாத்துக்கும் மேல இது வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு. இந்த இடம்ங்கிறது ஏற்கனவே சரவணராஜா வேல் அப்படிங்கிற ஒரு கலெக்டர் இதுக்கு சீல் வச்சாரு, உடைச்சு ஒரு ஆடியோ உள்ள போயிருக்காரு. அப்படி ஒரு ஒரு அதாவது அரசாங்கத்தால் உடைக்கப்பட்ட ஒரு இடத்துல மறுபடியும் வந்து இங்க திறந்து வச்சிருக்காங்க. இதுக்கு ஆமா, அப்ப இது வந்து யாருக்கானது? இங்க காவல்துறையோ அரசோ யாருக்கானவர்கள் சொல்லுங்க. நீங்க இத இதுக்கு நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு ஒண்ணு வேணாம், எங்களுக்கு எங்கள்கிட்ட யாரும் நாங்க வேணா கெஞ்சிரோம், எங்கள்கிட்ட யாரும் கெஞ்ச வேணாம். முடிஞ்சாலும் உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை சுடுங்க, கொல்லுங்க. இதை தவிர எங்களுக்கு வேற எதுவும் இல்லை. இல்லாட்டி போனா சட்டப்படி இவங்க கேட்கறது நியாயமா இல்லையான்னு ஆர்டிஓ சொன்னது போல, டிஆர்ஓ சொன்னது போல, அவங்க சொன்னது போல நடவடிக்கை எடுங்க. ஆளுமையோட, மனசாட்சியோட, சத்தியத்தோட நின்று நீதியோட சட்டத்தை நிலைநாட்டுங்க. இல்லாட்டி போனா நீங்க சட்டத்தை அல்லது தனியார் கொள்ளையடிக்கிற கம்பெனிக்கு கம்பெனிக்கு தான் அரசாங்கம் காவல்துறைனா நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
அங்கே கலெக்டரேட்டில் டி டிஆர்ஓ பேசினாங்களா, ஆர்டிஓ பேசினாங்களா?
அங்க வந்து ஆடிஓ சாரி, அங்க டிஆர்ஓ டிஆர்ஓ சொல்லி டிஆர்ஓ வந்து டிக்ளர்.
டிஆர்ஓ பேசுனாங்க. சரி, டிக்ளேர் பண்ணிட்டு கலெக்டருக்கு இந்த நாளை சொல்லியிருப்பாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போயிருக்கீங்க, கலெக்டர் அங்கே இருக்காங்க.
தெரிஞ்சிருக்கும் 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 எல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாம்
இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, படிப்படியாக போகிறீங்க. இப்போ ஆர்டிஓ முடிஞ்சு டிஆர்ஓ சொல்லிச்சு. கலெக்டர் டிஆர்ஓ ஈக்குவல் ரேங்க் தான். பட் வந்து கலெக்டர் தான் அதை பேசி முடிக்கணும். டிஆர்ஓ பேசுனாங்கன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது அவங்க பொறுப்பு. சரியா? ஒன்ஸ் மேலே போயிடுச்சு. இப்போ கலெக்டர் வந்து அதை பண்ணணும். இப்போ திருப்பி அது செந்தூர் இன்னைக்கு டிஆர்ஓ பேசி ஆர்டிஓ அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ கலெக்டர் தான் நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டர் என்ன சொல்கிறான்னு கேட்டுக்குவோம். இப்போ வந்து இது இன்னைக்காட முடிஞ்சிருப்பாரு. நம்ம இங்கே தொடர்ந்து இல்லை, நான் சொல்றது கேளுங்க.
இல்ல இல்ல என்னன்னாங்க என்னன்னாங்க ஐயா ஐயா கால சரி சரி சரி
நான் இது நான் வரத்தை கேட்டு நீ நீங்கள் சொல்றதை நான் கேளுங்க. நீங்கள் சொல்றதை கேட்டாலும் நான் நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுங்க. இன்னையாட முடிய போதில்லை. நம்ம எப்படியும் போராடும், வெற்றி போறோம் அந்த நிலையில தான் நம்ம சொல்றோமே தவிர, என்ன உங்களுக்கு ஆதரவாக தான் நாங்களும் நாங்களும் மக்கள் தான். சரியா? நானும் இப்போ அடுத்த ஸ்டேஜ் இந்த டிஆர் இது ஆர்டிஓவில் முடியல. அடுத்து கலெக்டர் கிட்ட போவோம். கலெக்டர் என்ன சொல்றான்னு கேட்போம். கலெக்டர் நீங்கள் இந்த ஊரில் இருக்கவங்க, அவங்க கலெக்டர் இந்த ஊர் கிடையாது. மற்றவங்க யாருமே எல்லாருமே வெளியில தான் வந்தாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஆஃபீஸில் அவ்வளோதான். அடுத்தது ஆர்டிஓ முடிஞ்சோடனே நீங்கள் அடுத்து கலெக்டர் ரெப்ரசன்ட் பண்ணணும். இது மாதிரி வந்தீங்க, நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டீங்க, மேலே போயிட்டு மறியல்னு வந்தால் அரெஸ்ட் பண்ண சொல்லி தான் உத்தரவு. வேற ஒன்றும் இல்லை.
பண்ணட்டுங்க ஐயா. நாங்க நாங்க ஒண்ணு சட்டம் சொல்லு.
இல்லை, கேளுங்க. ஒரு ஏங்க நீங்கள் நீங்க பேசும்போது பேசாம மறியல்னா அரெஸ்ட் பண்றதுக்கு சொன்னாங்க. நீங்க ரெண்டு மணி நேரம் போனாலும் சரி, நீங்கெல்லாம் போராட்டம் பண்ணாலும் சரி, பண்றதை பத்தி பண்ண ஒன்றும் இல்லை. ரோடு மறிக்காம ஓரம் வந்து பண்ண சொன்னாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருங்க. மறியல்னு வந்தால் அரெஸ்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. நீங்க நீங்க போராட்டம் பண்ணுங்க, இப்போ மறியல்னா அரெஸ்ட் தான் பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து போய் சேர்ந்தாச்சு. திருப்பி இன்னும் இடம் முடியாது, தொடர்ந்து பண்ணுவோம். இந்த கலெக்டர் கிட்ட கேட்போம். கலெக்டர் இது மாதிரி அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும். டி ஆர்டிஓவுக்கு இதுல எதுவுமே கிடையாது. அவர் பேச்சுவார்த்தை மட்டும் தான் முடியும். யார் எக்ஸிக்யூஷன் ஆர்டர் ஆர்டிஓ அது முடியும், அது முடியும்.
என்னால என்னால முடியும்னு எழுதி கொடுத்தாருங்கய்யா.
அவர் எப்படி முடியும்?
அப்ப எல்லாருமே ஏமாத்துற ஆளுங்க தானா?
அப்படி கிடையாது. ஆர்டிஓ ஆர்டிஓ மாவட்ட நிர்வாகம் யாரு?
அரசாங்க சம்பளத்தை வாங்கிட்டு ஏமாத்துறது தான் பொழப்புன்னா அப்புறம் எதுக்கு அது? யாருங்க?
மாவட்ட நிர்வாகம் யாரு?
ஆயிட்ட கேட்காமல செய்வாங்க.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். மாவட்ட நிர்வாகம் யாரு?
இல்ல நீங்க சொல்லுங்களேன், நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
நான் யாரையுமே கேட்கல, நீங்களுக்கு உங்களுக்கு தெரியாம இல்ல.
சார், அவங்க சொன்னது மாவட்ட நிர்வாகத்தோட ஆர்டிஓ தான் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒரு நீதியரசர்
அதெல்லாம் சொல்
உங்க அதிகாரிங்க தான் சொன்னாங்க, உங்க
மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அதிகாரிங்க சொன்னதான் இவரு
இல்லைங்க,
அதிகாரிங்க தான் சொன்னாங்க.
கொடுத்தா செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்னு சொல்லிட்டேன் நானு.
எது இல்ல
ஏப்பா
ஆர்டிஓ வந்து நீர்வழிச்சாலையை எடுக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை, கலெக்டருக்கே உரிமை இருக்காது.
ஐயா, நீங்க நீங்க வந்து இத சொல்றீங்க. இப்ப நாளைக்கு வந்து வேற ஒருத்தர் இல்ல, அவர்
சரிங்களா
அது எப்படி ஏன் உங்களுக்கு தெரியாதா?
சுந்தரமூர்த்தி சார் சொன்னது இல்லன்னு சொன்னா எப்படி? எங்களுக்கு தெரியாது இல்லைங்கய்யா. எங்களுக்கு சொன்னதே என்ன தெரியுங்களா?
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேங்க.
இல்லைங்கய்யா, எங்களுக்கு சொன்னதே ஆடியோ. அப்ப அப்ப அப்புறம் ஏன் ஐயா இந்த சம்பளத்தை வாங்கிட்டு இவ்வளவு ஈனத்தனமா நடக்கணும் அவங்க?
இல்ல இல்ல, மாவட்ட நிர்வாகம் தான். இல்ல இல்ல, ஏங்க அவங்களுக்கு வந்து
டிஆர்ஓ ஆர்டிஓ தான் வந்து அருமையான ஆளு, அவரு தான் வந்து மாஜிஸ்ட்ரேட்டுக்கு சம்பந்தப்பட்டவர்னு ஏன் சொல்றாங்க சார்?
உட்கோட்ட அதிகாரிங்க. இரு, உட்கோட்ட அதிகாரி அவர் தான். யாரு
அதான் அவருக்கு தான் எல்லா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்
அவரே பண்ணனா கூட கலெக்டர் பர்மிஷன் மதன் இருக்கு.
சின்ன கேஸ் செஷன்ஸில் ஒரு கேஸ் தோத்துட்டோம்னா அடுத்தது வந்து செஷன்ஸ் கோர்ட் போகிறோம்.
சார்? இந்த பகுதி சொல்றது ஆர்டிஓ தாங்க.
செஷன்ஸ் கோர்ட்னா ஹைகோர்ட் போகிறோம். ஹைகோர்ட் போனால் சுப்ரீம் கோர்ட் போகிறோம். இப்படிதான் நம்ம வந்து முறை தான். ஆர்டிஓன்றது உட்கோட்ட அதிகாரி, அதுக்கு மேலே டிஆர்ஓ இருப்பார். அவர் இன்கமிங். இரு இரு கேளுங்க,
டிஆர்ஓ கீழே எதுக்கு பேச வச்சீங்க நீங்க?
இல்ல படிப்பற எப்படி
நீங்க தானே சொன்னீங்க.
முதல்ல ஒத்து போட்டா
என்ன படிப்படியா ஏங்க கீழே இறக்கி விடுறீங்க? படிப்படியா ஏன் கீழே இறக்கி விடுறீங்க?
ஒத்து போட்டு அடுத்து
அப்ப நீங்க
இரு
கீழ்கோர்ட்டு
யாருக்காக இருக்கீங்க?
இரு
தீர்ப்பு தான் சார்
இல்ல இவங்க வந்து அவங்க
அப்ப டிஆர்ஓக்கு மேல எங்களை கலெக்டருக்கு தானே கூட்டு போயிருக்கணும்.
மேல்கோர்ட்டுல தீர்ப்பாகுங்க. அப்ப ஆர்டிஓக்குள்ள பவர் தான் சார் கலெக்டர் பேசுவாரு.
இவங்க வந்து கண்டிஷன்ஸ்ல ஒத்து போறா சொல்லி பண்ணிடுவாங்க.
இங்க உள்ள பொது இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் எடுத்தது ஆர்டிஓக்கு தான் சார் அதிக பவர்.
இல்ல உங்களுக்கு வந்து அப்ப இவன் ஏமாத்துறான்ல, அவன் சட்டையை பிடிக்க முடிஞ்சுதா உங்களால?
கலெக்டர் எப்ப வேணாலும் அவரு அவர் எடுக்க முடியாது
எங்கள்கிட்ட வரீங்களா அப்படி தள்ளுறீங்கல்ல, அவன் சட்டையை பிடிக்க முடிஞ்சுதா?
இல்ல இல்ல, தயவு செஞ்சு இருங்க இருங்க.
நாங்கெல்லாம் தள்ளலாங்க. நீங்க ரோட்டுக்கு வந்து நல்லா தான் தள்ளுறோம்.
யாரு
சார்.
வேணாம் வேணாம் வேணாம்,
நீங்க ரோட்ல வந்து உட்காரு.
நீங்க தான் வர சொன்னீங்க சார், நீங்க தான்
மதன்
எங்க நிலத்தை புடிச்சு வச்சிருக்காங்க?
அங்கிருந்து வாங்க வாங்க நீங்க தான் சொன்னீங்க
பேசாம இருங்க.
நான் வர சொன்ன அதுக்கு இல்ல, அரெஸ்ட்
சார். நீங்க மாத்தி
மதன்
பண்ணதுக்காக சொல்றேன்.
பேசாதீங்க சார்,
மதன் பேசாம
வந்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி சொல்லி சொன்னேன்.
மாத்தி பேசாதீங்க சார்.
இல்ல இல்ல, ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல,
உட்கார்ந்தவரை
கவனிங்க சார், கவனிங்க சார்.
இருங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் தான் சொல்லிட்டேன்ல.
இது மாதிரிலாம் நடந்து கூடாது. நீங்க
தலைவரா
அது வந்து ரோடு மாதிரி நீங்க தான் காலையில இருந்து சாயந்தரம் இருந்தா கூட
ரோடு நாங்க மறிக்கலையா, இங்க இடம் விடுங்க, நாங்க போய் உட்காரோம்.
தலைவரா
அது
இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அவன் இடம் இல்லைங்கய்யா, அவன் புறம்போக்க புடிச்சு வச்சிருக்காங்கய்யா.
அது தெரியும், அது கரெக்ட் தான். யாரும் இல்ல, அவங்க அவங்க இடம் யார் சொன்னது?
யாரு? சட்டம் சட்டம்.
இல்ல அவங்க இடம் யார், அவங்க இடம் யார் சொன்னது?
ஒரு வீடு
இருங்க,
யாரு?
வேணும், ஒரு செலவுக்கு வேணும், கொஞ்சம் ஏதாவது யார்கிட்ட வாங்கி கொடுங்க.
இல்ல இல்ல, அவங்க இடம் யார் சொன்னது?
சரவண சரவணவேல் ராஜாங்கிறவரு, சரவணவேல் ராஜுங்கிறவரு சீல் வச்சிருக்காரு.
அவர் கண்ணன்ட்ட கொடுங்க, கண்ணன்ட்ட கொடுங்க, நான் சொல்கிறேன்.
பேசாம இருங்க, நான் பேசிக்கிறேன், பேசாம இருங்க, நீங்க பேசாம.
கண்ணன்ட்ட நான் சொல்கிறேன்.
சீல் நாங்க விட போறது இல்ல, நாங்க விடவே போறது இல்ல,
ஏங்க அதான் சொல்றேனே, அதான் சொல்லிட்டீங்களா? அதான் அதான்
அண்ணா அண்ணா
நாங்க விடவே மாட்டோம். இந்த இந்த இடம் இந்த இடம் நீங்க இப்ப இல்ல, இவ்வளவு தூரம் பேசுற, நான் சொல்றேன், இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி விட மாட்டேன்.
கிடைக்குதா? பேச. அதுமா இன்னொரு நாளைக்கு வேறு போயிட்டு வாங்கி தரேங்கிறாப்புல இன்னும் ரெண்டு ரூபா
மனித உரிமை ஆணையம் டெல்லி வரைக்கும் நான் போய் விடவே மாட்டேன். நான் செய்யுங்க நீங்க.
ஒரு நிமிஷம் ஐயா.
என்ன பார்த்து.
இப்ப மக்கள் வந்து போராடினாக்கா அரெஸ்ட் பண்ண சொல்லி உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க அரசு, உங்களுக்கு அரசு எந்திரத்துல. மக்கள் எதுக்காக போராடுறாங்கன்னா அவங்க உரிமைக்காக தான் போறாங்க. அந்த உரிமையை அவங்க நிலையாட வேண்டியதானே. அவங்க அதை கூட்டு பரிசீலனை பண்ணி செஞ்சு தீர்த்து வைக்க வேண்டியதானே. அராஜகமா இருந்தா புடிச்சு உள்ள போடுங்க.
மூணு முறை வந்து ஏமாத்திட்டு போயிருக்காங்க, அவன்கிட்ட பேச முடியலையா உங்களுக்கு? உங்களால
அராஜகம் வந்து புடிச்சு உள்ள போடுங்க.
ரெண்டு டைம் மூணு டைம்
மூணு முறை ஏன்டா ஏமாத்துன, எங்க சொல்ல கேட்டு
நியாயமான செஞ்சு கொடுக்க. இந்த மாவட்ட நிர்வாகம்
மேல போக இருக்கீங்க,
வந்தாங்களான்னு உங்களால பேச முடியல, எங்ககிட்ட வர்றீங்க.
இருங்க இருங்க இருங்க.
எங்களாம் மேல போக விடணும்னு இருக்கீங்க. சின்ன சின்ன அதிகாரிகளே கொண்டு வந்து ஏமாத்திட்டீங்க.
அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க.
மூணே நாள்ல அமைச்சர் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடந்து வேலை வாய்ப்பு கொடுத்தாரு
மக்கள் போராடவே கூடாதுங்கிறாங்க. நான் உரிமைக்காக தானே போராடுறோம்.
சரி சரி, அந்த அமைச்சர் என்னாச்சு?
ஐயா அந்த இதுல. ஆனா அதே அதே இது இப்ப
என்னாச்சு?
இல்லை, இது சார் அமைச்சர் கொடுத்தாரா?
திருப்பி இந்த இது இது பிரைவேட், அது கவர்மெண்ட் ஐயா, அது அரசு சிமெண்ட் ஐயா,
அது
இல்ல இல்ல பத்தொன்பது பேருக்கு டிக்ளேர் பண்ணிருக்கு.
இது பிரைவேட்ல இவங்க தானே கேட்கணும்.
ஏமாத்துனா வேற இருக்காம விட மாட்டோம். அதுக்கு மானங்கட்ட பொழப்புக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சட்டம் தான் கடமையை செய்தோ இல்லையா, சத்தியமும் தர்மமும்
அவர் முப்பத்தொன்னாம் தேதி வச்சு மூணாம் தேதி வந்து மீட்டிங் வந்துட்டாரு ஐயா. இவங்க பாருங்க ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து எங்களை அலக்கழிக்கிறாங்க ஐயா.
நீதி தன் கடமை செய்யும், அவ்வளவுதான்.
அடியோட அறுத்து விடும்.
எல்லாருக்கும் வாழ்வு ஒண்ணுதான், அவ்வளவுதான்.
நாங்க நம்புறோம். நாங்க வேற யாரும் நம்ப முடியும்? இங்க இருக்கிற சட்டத்தை சட்டத்துல கையில வச்சிருக்கிறவங்கள நம்ப முடியும்? சத்தியத்தை நாங்க நம்புறோம். வேற என்ன செய்ய முடியும் எங்களால?
சட்டமே எவ்வளவு போயிட்டு
மூணு முறை கூப்பிட்டு ஏமாத்துறவன்கிட்ட ஏன்னு உங்களால கேட்க முடியல.
அதான் கேக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதுதான் சொல்றேன் நான். இப்ப மக்கள் போராடுறாங்க, அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்றீங்க.
மூணு முறையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஏமாத்துறாங்க. இதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க? இப்ப இப்ப என்ன சொல்றீங்க?
மாவட்டம் வந்து பேசலாம்ல, தீர்த்துக்கலாம்ல.
கலெக்டர் பாக்கணுங்கிறீங்க. அன்னைக்கு போவோம், அன்னைக்கு வர மாட்டாரு, அன்னைக்கு வேற ஆள் வந்துருப்பாரு, அவர் பேச்ச கேட்பீங்க.
பேச்சு பேச்சுவார்த்தை மூணு முறை ஏமாத்தப்பட்டதுக்கு பிறகு இனி பேச்சுவார்த்தை இல்ல, பேச்சுவார்த்தை அவசியமே இல்ல.
ஏன் மேலே மேலே ஏத்துறீங்க? பேச்சை நிப்பாட்டுங்க, பேச்சை நிப்பாட்டுங்க.
நேர்மையானவன்ட்ட பேசுறாங்க ஐயா. அயோக்கியனுக்கும் அயோக்கியனுக்கு துணை போற கூட்டத்துக்கிட்டையும் பேசவே முடியாது.
மூணு முறை ஆக்கிட்டு போய் ஆக்கிட்டு போய் ஆசிரியர் வர்றது
நேர்மையற்ற கூட்டம்.
சோசியல் ஒர்க்கர்ஸ்னால நம்ம
பேசுறது
யாரோட காசு, யாரோட எங்க நிலம், எங்க எங்க மக்கள், அதுல வர்ற வரி பணத்துல நீங்க நிக்கிறீங்க.
கன்சிடர் பண்ணலாம் ஐயா.
ஆனா கொள்ளையடிக்கிறவங்க கூட நின்னா நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? நான் யார்கிட்ட போக முடியும்?
நீங்களே இந்த போலீஸ் நீங்க அந்த இதான் செய்வீங்க.
செய்ய மாட்டோம் ஐயா, செய்ய மாட்டோம் ஐயா.
இது அப்படி கிடையாது.
நானா நான் செஞ்ச படைப்பை தூக்கி போட்டு வந்திருக்கேன்.
மனசாட்சி போயிட்டு சொல்லுங்க.
நான் செஞ்ச இருங்க, நான் செஞ்ச நான் செஞ்ச இங்க பாருங்கய்யா, நான் செஞ்ச படைப்பு ஆட்டோ சங்கரா இருக்கட்டும், வீரப்பனுடைய சந்தனக்காடா இருக்கட்டும், உலகம் முழுக்க அதிர்வை ஏற்படுத்தினது.
கரெக்டு கரெக்டு.
டைரக்ஷன் தெரியாம தூக்கி போட்டு வரல. ஆனா இங்க கேட்க பார்க்க ஆள் இல்ல. நாதி எத்து நிக்குது இந்த கூட்டம்.
இதுதான் உண்மை.
ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தரேன்னு சொன்னா கூட நம்ம ஏதாவது கன்சிடர் பண்ணலாம். ஒண்ணுமே தரமாட்டேன், உன்னால முடிஞ்சது பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க.
எதுவுமே தரமாட்டேன், எதுவுமே தரமாட்டேன்னா
அவங்களுக்கு ஏன் தர போறீங்க?
நம்ம கேட்கிற ரிக்வஸ்ட் அடிப்படை தேவை நம்ம ஒண்ணு கேட்கல, அடிப்படை தேவை.
அவங்களுக்கு ஏன் தர போறீங்க? அவங்க
ஏங்க நான் துணை போறேன்னு சொன்னோமா?
அப்படின்னா ஏன் சார்?
ஆ ரவியை வர
ஏன் போயிட்டா சார்? மூணு டைம் சார், மூணு டைம் எங்களை ஆட்சி போய் ஏமாத்திருக்காங்க.
ரவி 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 வர சொல்லுங்க. ரவி
ஒரு டைம் இன்னைக்கு பேசிட்டு சார், சார் ஒரே சார், இன்னைக்கு நீங்க போட்டுறீங்க, நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வான்னு சொல்றீங்க, நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் போற வச்சுங்க, நாளைக்கு வேலை நினைச்சீங்க, அடுத்த டே வான்னு சொல்றீங்க. இதான சொல்ல போறீங்க? மூணு டைம் சார், ஒரு டைம் இல்ல, மூணு டைம் இதே வேலை தான் பார்த்துருக்காங்க. அப்ப இவரெல்லாம் கூட தான்
இங்கே
வேற யாரையும் நம்பில்லையா, காவல்துறையை நம்பிதான் ஏமாந்தது.
இருந்தாரு இல்லைங்களா?
எம்சிஎல் நிறுவனம் எல்லாம் எங்களை ஏமாத்தின ரெண்டாம் கட்டம் தான்.
இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்க கலெக்டர் வரலன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா?
எவ்வளவு அழகா பேசி பேசி
உங்களுக்கு தெரியாம யாரும் வரா போறது இல்லை, போறது போறது இல்லை. உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு கலெக்டர் வர ஆரம்பிட்டாருன்னு.
நான் என்ன சொல்றேன்னா, உடனே ஒரே நாள்ல எல்லாம் தீர்வு எல்லாம் முடியாது.
சொல்லுங்க.
ஐயா மூணு முறை மூணு முறை
ஒரே நாள் இல்லையா இது?
அது அது நான்
ஐயா, இது இருபத்தாறு வருஷம் போராட்டம்
என்ன தெரியுமா என்ன
ஒத்துக்கிறேன், அது நான் ஒத்துக்கலையே.
ஒரே நாள் இல்லையா?
தெரியுமா செஞ்சானுவா?
நான் என்ன கேட்டேன்?
இருங்க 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 என்ன தெரியுமா செஞ்சானுவா?
இருங்க
என்ன பேச்சுவார்த்தை நீங்க கூப்பிடுறீங்க, காவல்துறை கூப்பிடுறீங்க, நான் வரேன். பின்னாடி என்ன தெரியுமா சொல்றானுவோ, மானங்கட்ட ஈனம் கட்டவனோ கூட்டி கொடுத்தவனோ நான் என்னமோ பணம் வாங்கிட்டேன்னு சொல்றானு. இப்ப இத நான் இந்த கரையை எங்க போய் தொடங்கிறது?
ஏங்க, நரம்புல நாக்கு எதுனாலும் சொல்லுங்க நீங்க. அது இல்ல இல்ல
எதுனாலும் சொல்லணும். அப்ப உங்களை நம்பி வந்து தானே, அப்ப நீங்க பொறுப்படுத்திக்கிட்டீங்களா? அத எங்களை நம்பி வந்தாங்க ஐயா. இப்ப இவ்வளவு தூரம் பேசுறான், பேசுறவன் அவனை கைது பண்ணீங்களா? அவன் என்னை பத்தி தப்பான ஒரு வீடியோ, நான் மக்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக போய் போராடினேன், இருளர்குடி மக்களுக்கு.
என்னப்பா
அந்த மக்கள் கிட்ட நான் என்னமோ பிரியாணியும் பணமும் வாங்க கொடுக்க போனேன், லோனு கொடுக்க போனேன், ஏமாத்தி விட்டேன்னு ஈஷா யோகா நிறுவனம் திருட்டு பையன் அவன் ஒரு வீடியோ போட்டிருக்கான்.
யார் யாரு அங்க கூட இது கிருஷ்ணமூர்த்தி கூட சொல்லு.
அந்த வீடியோவை எடுத்து போடுறான் அந்த கண்ணன் பிஆர் ஒன்னு.
கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி கிட்ட கூட சொல்லு.
யாராவது நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? அவன் உங்களோட வந்து சொகுசா சிரிச்சு பேசிட்டு இருக்கான். நாங்க உரிமை கட்டு வர எங்களை நெஞ்சில பிடிச்சி தள்ளுறீங்க.
எல்லாமே சார் நீங்க நீங்க இன்னைக்கு தான் சார் வரீங்க. சாரு ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல இருந்து சார் இருக்காரு, உங்க கூட இருக்காரு.
அதான் நானும் கேட்டேன் அவரை. அவர் மூணு மீட்டிங் அவர் இருந்துட்டு தான் இருக்காரு.
இல்ல இல்ல யார் இவரு தானே? இரு இரு, அவரு டிஎஸ்பி இருந்துதான் ஆகணும், வேற வழி இல்ல.
இல்ல சார் எல்லாமே
நீங்களே நீங்க இரு போ இரு.
இதுதான்.
போராட்டத்துல நீங்க எப்படி களத்துல நிக்கிறீங்க? இருங்க, பேசாம இருங்க.
சொல்லுங்கய்யா.
மதம் பேசாம இருங்க. போராட்டத்துல நீங்க எப்படி களத்துல நிக்கிறீங்க? அவருக்கு அவர் அவர் தான் பதில் சொல்லி ஆனா அவர் தான் டிஎஸ்பி. இன்னைக்கு நாளைக்கு அவர் டிரான்ஸ்பர் ஆகல, அவர் தான் டிஎஸ்பி, அவர் தான் இருப்பாரு. அவர் வீட்டு தான் சொன்னேன் நான் கேட்ட கலெக்டர் இன்னும் கலெக்டர்
ஒரு தடவை அவர் கேட்டிருப்பாரா, ஏயா நான் சொல்லி இத்தனை பேர் மூணு தடவை வந்துட்டாயா, ஏன் இப்படி அநியாயம் பண்றேன்னு ஒரு தடவை நேர்ல பேச சொல்லுங்க.
கேட்கலாம்ல, கேட்கலாம்ல, ஒரு டைம்ல
இல்ல அவர் கேட்டாலே அவருக்கு அவங்க சொல்றதுக்கு முடியாது. நான் சொல்றேன், அவருக்கு பவர் அவ்வளவுதான்.
உடனே மாத்தல் போடுவாங்க.
அப்ப எங்கள்கிட்ட மட்டும் எப்படி சொல்ல முடியுது?
கம்பெனிக்காரன் மாத்தி விடுவான், எனக்கு தெரியும்.
இரு
இந்த கம்பெனிக்காரன் டிஎஸ்பி மாத்தி விடுவான்.
எங்கள்கிட்ட எப்படி சொல்ல முடியுது?
இப்படியும் சொல்றீங்க, அப்படியும்
அதுக்காக நீங்க
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இருக்கு நான் பண்ணி தரேன்.
சொல்றீங்க, எல்லாத்துக்கும் அதிகாரி அவர் தான் சொல்றீங்க. அப்புறம் நாளைக்கு அவர் மாறிட்டாரு, நாங்க என்ன செய்யறது?
இல்ல ஒரே வழி கிடையாது சார், பண்ணலாம், பண்ணி தரேன்.
அதான் சார், இதுதான் செஞ்சு முடியும்.
நான் நான் பண்ணி தரேன், கொஞ்சம் பொறுங்க.
அதான் மூணு தடவையும். இப்ப நீங்க நாலாவது ஆளு,
இல்ல இல்ல அதெல்லாம் இல்லைங்க, இருங்க, நான் இருங்க
அதான் சொல்றேன் சார்.
நாங்க தெருவுல நிக்கிறோம், நாங்க தெருவுல நிக்கிறோம்.
இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. நான் தான் சொல்றேன்ல கலெக்டர் இரு, நான் நான் தான் சொல்லிட்டேன், கடைசி வரையும் சொல்லிட்டேன்.
இல்ல சார்,
கலெக்டர் இதை பத்தி பேசுனா நீங்க கலெக்டருக்கு இப்ப டைம் வாங்கி கொடுக்குறேன், கலெக்டர்கிட்ட பேசுங்க. என்ன ஒரு நாள் டைம் கொடு. ஏங்க இல்ல இல்ல நீங்க வேணாம்,
மறுபடியும் நாங்க கலெக்டர் வருவோம்.
இருங்க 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 சார் என்ன
பொறுங்க.
நீங்க வாங்க சார் கலெக்டர்.
இருங்க இருங்க இருங்க,
ஏங்க நான் சொல்ல நான் என்ன சொல்றேன்,
ராஜேந்திரன் சார், சார் என்ன சொல்றாங்க கேட்போம், இருங்க பேச விடுங்க அவர்.
யாரியா கலெக்டர் வரேன்னு சொன்னது?
கலெக்டரை இப்ப மாதிரி நீங்க டிஆர்ஓ சொன்னதை நிறைவேற்றல, அது இந்த மாவட்ட நிர்வாகம் நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவர் கேட்க சொல்லுங்க, அவர் கேட்கட்டும், டிஆர்ஓ கேட்கட்டும், சொல்லுங்க.
ஐயா ஒரே ஒரு நிமிஷம்
வாங்க வாங்க வா, இரு வரட்டும் சொல்லு.
சார். இது அந்த டிஆர்ஓ சொன்ன இந்த கம்பெனில இருந்து இவர் ஜிஎம்மும் அந்த பிஆர்ஓவும் நீங்க சொல்றத நாங்க செய்யறங்கன்னு ஒத்துக்கிட்டு வந்தாங்க.
அதான் ஒத்துட்டு செய்யல இல்ல இல்ல செய்யல இல்ல இப்ப கலெக்டர்கிட்ட போவோம்.
தாளத்துக்கு ஒத்துக்கிட்டு வராங்க, ஆனா திரும்ப செய்ய மாட்டேங்கிறாங்க.
எது கலெக்டர்கிட்ட போய் கலெக்டர்கிட்டயும் முடியாதும்பாங்க.
கலெக்டர் இல்ல அது
மறுபடியும் நாங்க இங்க வருவோம், அவரு நீங்க வருவீங்க, இவர் வந்து நெஞ்சில அப்படியே மிதிப்பாரு, இடிச்சு தள்ளுவாரு.
இரு இரு கொஞ்சம் பொறுங்க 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 பொறுங்க. இல்ல அதெல்லாம் ஏங்க மனிதன் தாங்க இல்ல.
ஒரே ஒரு நொடிங்க. மனித.